நூறு கிராம் உளுந்து ரேஷன் பச்சரிசி மாவு இருந்தால் போதும். இந்த சூப்பரான முறுக்கை இந்த தீபாவளிக்கு செய்து அசத்துங்க. கிலோ கணக்கில் செய்யலாம், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும்.
எப்பொழுதும் உளுந்தை வறுத்து நீங்கள் வந்து செய்வீங்க மாவை அரைச்சி. இனி அது போல் கஷ்டப்பட தேவையில்லை. குக்கர் இருந்தால் போதும், டக்குன்னு முறுக்கு செஞ்சிடலாம். நூறு கிராம் அளவுக்கு உளுந்து, ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதை ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் நான் உளுந்து எடுத்த கப்புலேயே இந்த அரை கப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உளுந்து எதில் டம்ளர் எடுத்திங்கன்னா, ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு நாலு விசில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்தோன்னே விசில் ஃபுல்லாக அடங்கினோன்னு பார்க்குறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம இதை அரைக்கணும். இப்போ கையில் எடுத்து நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. நாலு விசில் விட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு இது போல் வெண்ணெய் போல் இருக்கணும். உளுந்து அரைக்கும் போது பார்த்து கவனமாக அரைங்க. அந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா முழுசாக இருக்கக்கூடாது, அதனால் நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் உளுந்து எடுத்த கப்புலேயே அதே கப்பில் பார்த்தீங்கன்னா நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, சாதாரண பச்சரிசி ரேஷன் அரிசி மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். வீட்டில் இடியாப்பத்துக்குன்னு அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள், அந்த அரிசி மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக கையில் கசக்கி சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். உங்ககிட்ட ஓமம் இல்லாட்டினா சீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக எடுத்தோடனே தண்ணி ஊற்றிடாதீங்க, லைட்டாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம உளுந்தில் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம், அதனால அந்த தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போக்கப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரேடியாக தண்ணியை ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து கொடுத்து நல்லா மாவு இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்பவும் தளர்வாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பிழிய வரும். இப்போ இதில் நான் எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருந்தேன் முறுக்கு சுடுறதுக்கு, அதுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கிறேன். எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு சேருங்க, அப்போ தான் முறுக்கு பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதில் நெய், பட்டர், அடுத்தது டால்டா, இது போல் எது வேணாலும் சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கலாம். கை வச்சு உடனே மிக்ஸ் பண்ணிடாதீங்க, லைட்டாக மாவை அப்படியே எடுத்து கொடுத்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா சூடாக இருக்கும் எண்ணெய் பார்த்திங்கன்னா. லைட்டாக அங்கங்கே மாவை லைட்டாக இது போல் செய்து கொடுத்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சூடு குறைஞ்சிருச்சு. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி மாவுடைய பதம் பார்த்திங்கன்னா இது போல் இருக்கணும், சரியாக இருக்கும்.
இப்போ முறுக்கு புளியறதுக்கு ஒரு வாழை இலையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இது போல் வாழை இலை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லாட்டினா பாலித்தீன் கவர், பிளாஸ்டிக் கவர் அது போல் எடுத்துக்கோங்க. நான் வந்து முறுக்கு குழல் பார்த்திங்கன்னா தேன் குழல் முறுக்கு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து அதில் வந்து மாவை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் வந்து சின்னதாக வேணாலும் சின்னதாக போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக தான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது போல் பெரிய முறுக்காக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் செய்தது பூரா பெருசாக செஞ்சுருக்கேன். அடுத்தது சின்னதாகவும் செஞ்சு காட்டியிருக்கேன். எப்படி வேணுமோ அது போல் நீங்கள் செய்துக்கலாம். முறுக்கு சின்னதாக வேணால் சின்னதாக, பெருசாக வேணாலும் பெருசாக செய்துக்கலாம். எப்படி செஞ்சாலும் முறுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நான் புளிஞ்ச முறு முறுக்கை வந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். முறுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா தான் சேர்க்குறேன். பெரிய பெரிய முறுக்காக செய்கிறேன். ரெண்டாவது நான் சேர்த்துருக்க அந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பாத்திரம் தான் நான் செய்கிற பாத்திரம். என்கிட்ட இது இரும்பு கடை கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அதனால் நான் இதில் ஒன்று ஒன்றா செய்கிறேன். பெருசாக செய்கிறதுனால சின்னதாக செஞ்சால் ஒரு மூணு கூட இதில் போடலாம். நான் பெருசாக செய்கிறதுனால ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரம் வச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாலு அப்படியே அது போல் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பக்கத்து வெந்து மறுபக்கத்து திருப்பி கொடுத்து ரெண்டு பக்கத்து பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கணும்னு எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாழை இலையில பிழிஞ்சு இது போல் எடுத்து போடுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா ஒரு கரண்டியில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு கரண்டிலெல்லாம் புளிவோம் பாருங்கள். நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போல் கூட நீங்கள் புளிஞ்சு போட்டுக்கலாம். கையில் வந்து எண்ணெய் படாமல் இருக்கும். இது வந்து எனக்கு முறுக்கு சுட்டு நல்லா சர்வீஸுங்கிறதுனால நான் கையில் எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கட்டும் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு ரொம்ப சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லா முறுக்கையும் நான் செய்து எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் முறுக்கு செஞ்சீங்கன்னா சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக நல்ல ருசியாக இருக்கும் மொறு மொறுன்னு. இப்போ பாருங்கள், எல்லா முறுக்கும் செய்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு தட்டு நிறைய ஒரு கிலோவுக்கு மேலேயே எனக்கு முறுக்கு வந்துருந்துச்சு. சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு ஈஸியான மெத்தடில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காட்டுறேன். எவ்வளோ மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.